கிரியேஷன்ஸ் டி சிவா சார் டைஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் அம்மா கிரியேஷன் கம்பெனி எடுத்த முதல் படத்தோட கதாநாயகி இயர்ஸ் கழிச்சு அவங்க டேரக்ட் பண்ணி நான் நடிக்கிறேன் உண்மையாக எனக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன ரொம்ப சந்தோஷமான ஒரு சர்ப்ரைஸ் ஆனால் ரொம்ப அற்புதமான ஒரு அந்த நாட்கள் இதை நான் நினச்சி கூட பார்த்ததில்லை ஸோ முப்பத்தி நாலு வருஷம் முன்னாடி ஒரு அவ்வளவு அன்னைக்கு தேதிக்கு ஒரு நம்பர் ஒன் ஹீரோயினாக இருந்தபோது என்ன ஒரு அன்பும் எளிமையும் இருந்ததோ அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே அதே அன்பு அதே அழகு அவங்களோட உற்பத்தி வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு நான் அது வந்து எனக்கு வந்து இது மாதிரி ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து இப்படி அப்ரோச் பண்ணி சொல்லும்போது எனக்கு நம்பவே முடியல அது எனக்கு இதுக்கு வந்து கேட்கவே வேணாமே இதுக்கு என்ன கரும்பு தின்ன குழியாற மாதிரி சொல்லி நான் உடனே ஓடி வந்துட்டேன் செட்டில் அவங்களோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நான் ரொம்ப அதுக்கப்புறம் வந்து நான் வேற எங்கேயும் அவங்களோட ஒர்க் பண்ணலை வேறு படங்களும் பண்ணலை ஸோ அவங்க டைரெக்ட் பண்ணும்போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன் எனக்கு அந்த முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பழைய ரேவதி ஞாபகத்தில் வந்துகிட்டே இருப்பாங்க நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படியே அந்த ஒரு அவங்க வேலை செய்கிற பர்ஃபெக்ஷன் எல்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் என்ன நான் ஒரு நடிகனாலலாம் நினச்சி கூட பார்த்துக்கறது இல்லை இப்போ கூட சும்மா ஃப்ரெண்ட்லியாக சில படங்கள் பண்ணேன் அவங்க படம் பண்ணும்போது என்ன சிவா நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணி சொல்லுவோம் நிஜமாக நல்லா பண்ணுற இருக்கு அவங்க சொல்லும்போது அது ஒரு சர்டிஃபிகேட்டாக எடுத்துக்கிட்டேன் அவங்க வந்து இந்த பண்ணும்போதில் அந்த அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் அந்த ஒரு ஒர்க் பண்ணுது நான் ஒரு வியந்து அந்த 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 வேலை செஞ்ச ஒரு பத்து பதினோரு நாளும் நான் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்தோடு அவங்கள பார்த்துட்டே இருந்தேன் தான் நடந்தது அந்த சம்பவத்தில் அவங்கள ஒர்க் பண்ணதுக்கான இந்த வாய்ப்பு கொடுத்துக்கா அந்த ப்ரொடியூசர்ஸுக்கும் ஆட்ஸாக இருக்கும் நிச்சயமாக பெரிய நன்றி அதே மாதிரி இந்த படத்தில் நிறையா எனக்கு அமாககரேஷன் சம்மந்தப்பட்டவங்களாகவே இதில் நான் வேலை செஞ்சேன் இதோடைய கேமராமேன் கம் கோ டைரக்டர் சித்தார்த் என்னுடைய அமாககரேஷனுடைய அரவான் படத்துடைய கேமராமேன் ஏன்னா அந்த படத்தை நாங்கள் எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம் அதில் என்ன ஹார்ட் ஒர்க் சித்தார்த்து கான்ட்ரிபியூட் பண்ணிணாங்கிறது எனக்கு ரொம்ப தெரியும் பர்சனலாக ஸோ அவரோட அவரோட வந்து திருப்பி நான் வந்து ஒரு பெரிய ஒரு நான் ஸ்டாலஜியை மூவ்மெண்ட்டு மாதிரி சித்தார்த்தோட மூவ் பண்ணேன் அது கூட என் கேரியர்லேயே எனக்கு வந்து லைஃப்பில் ஒரு முக்கியமான படம்னா சரோஜா அந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான ரோல் பண்ணது என் நண்பன் சம்பத் சம்பத்தோட கேரளியே வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் அது அந்த மாதிரி இன்னொரு படம் வந்தார்னு கேட்டால் நான் இல்லையே தான் சொல்லுவேன் அந்தளவுக்கு அவருக்கு ஒரு ஸ்கோப்பான ஒரு படம் பியூட்டிஃபுல்லான ஃபிலிம் ஸோ சிபி சம்பத் கூட நான் வந்து கூடவே ட்ராவல் பண்ணேன் ஒரு பத்து நாள் வேலை செஞ்சோம் பேசிகிட்டு இருந்தோன்றது ஒரு நல்ல அற்புதமான அனுபவம் அதே மாதிரி எப்படி வந்து ரேவதினு சொன்னால் தமிழ் சினிமாவில் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் புறக்கப்பட வேண்டிய ஒரு நடிகையோ அது போல தமிழ் சினிமானுடைய வரலாறு எழுதுனா முத்தழகுன்ற பேரில் தான் அந்த வரலாறு எழுதவே முடியாது அப்படி ஒரு அற்புதமான நடிகை பிரியாமணியோட நான் உங்களுக்கு பண்ணது வந்து ரொம்ப ஒரு அது ஒரு பெருமையான தருணம் பண்ணி என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன் எவ்வளோ பெரிய ஆட்ட ஆக்ட்ரஸ் அவங்க அவங்களோட வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் அவங்க ரொம்ப ரொம்ப அழகாக பழகுனாங்க பெரிய பழக்கம் இல்லைனா கூட ரொம்ப நல்லா பழகுனாங்க அவங்களோட அவங்களுடைய பர்ஃபாமன்ஸும் பார்த்து நம்ம திரையில் பார்த்தது மிக அருகிலிருந்து ரொம்ப வேந்தேன் அது மாதிரி என் மனசுக்கு மிக நெருக்கமான நல்ல மனிதன் ஆரி அது மாதிரி இங்கே இருக்கிற மிதி ஆள் ஆல் கோஸ்டார்ஸ் எல்லார்த்தோட நான் வேலை பார்த்து வந்து ஒரு இது வந்து இது வரைக்கும் நான் பண்ணதுலேயே என்னுடைய ஃபிலிம் கேரியர்லேயே ஆஃப்டர் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆஃப் மை ஃபிலிம் கேரியரில் இது ஒரு எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி இல்லைன்னு வச்சிக்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸே ஒரு படமும் ஒரு நாள் ரெண்டு நாள் நடிப்போம் வந்துரும் அந்த மாதிரி இருக்குது தொடர்ந்து ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் டேஸ் வந்து இவங்களோட ட்ராவல் பண்ணுது அது நானும் ரேவதி மேடம் சம்பத்தெலாம் போய் ராயர் மீசில் போய் காலையில சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் ஒரு அது ஒரு பரபரப்பான சோசியல் மீடியா நியூஸ் ஆச்சு அந்த மாதிரி வந்து ரொம்ப அனுபவமான நாட்களில் அதெல்லாம் மறக்கவே முடியாது அதே போல் வந்து ப்ரொடக்ஷன் ஆல்சோ லுக் ட்ராஃப்டர்ஸ் லுக் டாஃப்டரில் ரொம்ப நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க எல்லா விதத்துலேயும் நான் என்னோடய ஓன் ப்ரொடக்ஷன் வரைய ஃபீல் பண்ணேன் இன்னொரு இன்னொரு கம்பெனியில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணல தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் அண்ட் ஹாட் ஸ்டார் இது அதே மாதிரி இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது நான் ரேவதி மேடம் இந்த கதையை சொல்லி எனக்கு சொல்லும் போது அப்புறம் தான் எனக்கு தெரியும் உள்ளே போனால் என்னன்னே தெரியும் இது வந்து ஒரு ரொம்ப வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு போட்டு போய் சார் குட் ஒய்ஃப்ன்றது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீடுகளும் கொண்டாட போகக்கூடிய கொண்டாட போகிற ஒரு வெப்சீரீஸ் இது வீட்டுக்கு வீடு எல்லா வீட்லையும் குட் ஒய்ஃப் இருக்கும் அது நிச்சயமாக வந்து பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள வீடுகளில் கூட இது வந்து நிறைய மாற்றங்களை இந்த வெப்சீரீஸ் உருவாக்கி நிறைய அன்பை உருவாக்கும் இந்த வெப்சீரீஸ் நிச்சயமான நம்பிக்கை டீமுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் எல்ஸ் ரொம்ப நன்றி சார் எல்லாமே ரொம்ப அழகாக சொன்னீங்க சில கேள்விகள் வித் கேட்கலாமா எஸ் தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆஃப் பாண்டிங் வித் ரேவதி மேம் அப்படின்னு சொன்னீங்க அன்னைக்கு பார்த்த ஆக்டர் ரேவதி மேமுக்கும் இன்னைக்கு பார்க்குற ஆக்டர் அண்ட் டிரெக்டர் ரேவதி மேமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க நிச்சயமாக வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை அன்னைக்கு கூட வந்து ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்டில் கூட அவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கும் அதே நிதானம் பொறுமை அன்பு அதுவே இருக்குது நீங்கள் சம்பத் சொன்ன மாதிரி தான் எப்படி திருட்டுவாங்கலாம் சொன்னாங்கல்ல அந்த மாதிரி தான் வந்து நடிக்கும்போது கூட வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை டேட்ஸ்னால் கூட வந்து அவ்வளவு தன்மையாக ஒரு ஆஃப் டே அட்ஜஸ்ட் பண்ணால் கூட எவ்வளோ பணிவாக கேட்பாங்களோ அதையே தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன் அதே அன்பு தான் நான் பார்த்தேன் நான் அதே மாதிரி அவங்க எல்லாத்துலேயுமே வந்து அப்போ வந்து அவங்க மேடம் பர்ஃபெக்ட் தான் எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வச்சது வச்சபடி எல்லாமே சரியாக இருக்கணும் அந்த ஷூட்டிங் என்னமா சொல்லிட்டோமா சொன்னபடி நடக்கணுன்றது எப்பவுமே இருப்பாங்க அது இந்த ஷூட்டிங்கில் ஏஸ் அ டேரக்டராக நான் பார்த்தேன் அது சம்மதி சொல்கிற மாதிரி திட்டினா கூட அதை அந்த அந்த அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் எடுப்பாங்க அனாவசியமான காம்பரமைஸ் இல்லை பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணாங்க ரொம்ப பிளான் அவுட் பண்ணாங்க மொத்தம் என்டையர் டீம் நல்லா விளங்கும் மேடம் வந்து பர்ஃபெக்ட் இந்த ஷார்ட் இவ்வளோதான் வேணும் அது போதும் அது ஒரு அந்த அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்கள பார்த்து அன்மே நான் பிரில்லியன்ட் எதுவுமே மாறலன்னு சொன்னீங்க அண்ட் அவங்களோட டிரெக்ஷனில் இன்னைக்கு நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க அதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் ஒரு அரசியல்வாதியாக கம்பீரமாக இருந்தீங்க சார் ட்ரெய்லரில் உங்களுக்கு ஜென்ரலாகவே பொலிட்டிக்ஸில் பயங்கர இன்ட்ரெஸ்டாக சார் இல்லை நான் பொலிட்டிக்ஸ்லேயே இன்ட்ரெஸ்ட்லாம் இது வரைக்கும் நடித்தேன் எல்லாமே பொலிட்டிஷியனாக தான் நடிச்சிருக்கேன் எஸ் நம்ம எதை எம்எல்ஏ மதினா சிவா கூப்பிடுங்கன்ற மாதிரி ஆயிடுபாங்க அந்த மாதிரி தான் நிறையா நடிச்சிருக்கேன் அந்த மாதிரி பட்டு அது அது நடிக்கும் நடிக்கும்போது எனக்கு அந்த ஃபீலே வரல ரொம்ப ஜாலியாக ஒரு பியூட்டிஃபுல் டீம் ஒர்க்காக போயிடுச்சு அது மாதிரி ரேவதி மேடம் சொல்கிறதே சொன்னேன் அவங்க வந்து நான் மண் வாசனைக்கு முன்னாடியே அவங்க ஒரு கோயில் விழாவில் அவங்களுடைய பரதநாட்டிய ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன் அப்போ எத்தனோண்டு பொண்ணாக பார்க்கும்போது ஒரு சின்ன சிறு அழகான சிறுமி அழகான பெண் அழகான தாய்

ஆ கண்டிப்பாக இது எனக்கு இதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு பட் ஏன்னா நம்ம வீட்டிலே தான் போனோம்னால் இந்த வெப் சீரிஸ் பார்க்குறதுன்றது ஒரு பெரிய ஃபுல் டைம் வேலையாக நிறையா நேரம் நம்மளும் ஓய்வு இருக்கும்போது பார்க்குறோம் இன்றைக்கூட சினிமாக்கள் குறைஞ்சி வந்து நிறையா அந்த ஃபாரின் வெப் சீரிஸ் பார்க்குறோம் நம்ம நல்ல நல்ல சீரிஸ் வரும்போது பார்க்குறோன்றது வந்து முக்கியமாக சினிமாவது ஒரு இடத்துல நிறுத்திட்டு பார்க்குறாங்க மறுநாள் பார்க்குறாங்க நான் பார்த்த பிறகு இந்த வெப் சீரிஸ் ஆரம்பிச்சு அது எப்போத்தனை எபிசோட அன்றைக்கி பார்க்க முடியுமா மேக்ஸிமம் பார்த்து முடிச்சுட்டு தான் தூங்குறதுன்ற மாதிரி ஒரு ஒரு பழக்கம் கூட இன்றைக்கி வீட்டுக்கு வீடு வந்துருச்சு அந்த வகையில் குட் ஒய்ஃப் ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக எல்லா எபிசோடும் முடிச்சு தான் நிறுத்துவாங்கன்றது இந்த வெப் சீரிஸ் மேலே என்னுடைய நம்பிக்கை பிரில்லியன் ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் வாழ்த்துக்கள் உங்களுக்கு வாட் வாஸ் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் ஆன் தி சீரிஸ் குட் மார்னிங் எல்லாருக்கும் வணக்கம் பல வருஷமாக ரேவிதி மேம் பண்ண நிறைய ஃபிலிம்ஸ் எல்லாம் நான் நான் பார்த்து வளர்ந்துருக்கேன் இன்ஃபேக்ட் அவங்க கரியர் எடுத்து பார்த்தோன்னா இட்ஸ் வெரி என்வியஸ் ஃபார் மீ ஆஸ் அன் ஆக்டர் பிகாஸ் அந்த டைமில் வந்த படங்கள் இப்போது இந்த காலத்தில் அவ்வளோ வர்றதில்ல ஸோ சம்டைம்ஸ் ஐ ஹவ் டோல்ட் அட் ஐ விஷ் ஐ வாஸ் பார்ன் இன் தட் ஏரா தேட் ஐ குட் ஹவ் டன் ஃபிலிம்ஸ் லைக் ஹவ் யூ ஹவ் டன் ஸோ இட்ஸ் சச் அ ப்ளெஷர் மேம் டு ஹாவ் ஒர்க் வித் யூ இன் தி குட் ஒய்ஃப் அண்ட் பல வருஷம் முன்னாடி நான் அவங்க அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் பல வருஷமாக சொல்லிட்டுருக்கேன் தட் ஐ வாண்ட் டு ஒர்க் வித் யூ மேம் அப்படின்ட்டு ஸோ அண்ட் திஸ் இஸ் ரேவதி மேம்ஸ் ஃபர்ஸ்ட் வெப் சீரீஸ் அண்ட் த டூ இன் தமிழ் ஸோ அதில் நான் ஒரு ஒரு கேரக்டர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஏ இட்ஸ் பின் அ லவ்லி எக்ஸ்பீரியன்ஸ் ஓவரால் ஐ ஹாவ் டன் அ கப் ஆஃப் வெப் சீரீஸ் இன் த பாஸ்ட் But uh, this was a very, very uh, strong cast. We had amazing actors, all, all of us, all of them. Uh, and thank you, Swarupa. Uh, of course, we have TM Karthik as well, another fabulous actor who is in part of the cast. Swarupa has done so much to make all of us look very good in the series. So I would request all of you to give a round of applause for her as well. <laughs> because um, like you said hamam uh, or the image is very very strong So on image so like she said uh, Swarupa and Reviti ma'am and uh, siddharth uh, they have all worked together to create very interesting looks for all of us and yani look personally so thank thanks to all of you yeah anything else we just wanted to understand what was your experience working வித் ரேவதி மேம் ஏன்னா அவங்க ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆக்டர்னு நம்மளுக்கு தெரியும் தெரியும் பயங்கரமான டிரெக்டர்னு ஆனால் வெப் வந்து தமிழில் அவங்க வந்து வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாங்க தமிழ்லேயே அவங்களோட ப்ராஜெக்ட் ஆஸ் அ ஸோ எப்படி பயங்கர டஃபா இல்லை ஈஸியாக ஜாலி டைப்பாக மேம் எப்படி ஆஸ் அ டிரெக்டர் ஸோ நிறைய தடவை நான் செட்டில் கேரவனில் அசிஸ்டன்ட் கிட்டே கேட்பேன் என்ன பிரேக் விட்டுருக்காங்களா சத்தமே காணமே இல்லை ஏன்னும் ஃபுல்லாக பேக்கப் சொல்லிட்டாங்களா சத்தமே காணும் ஸோ திங் இஸ் அவங்க செட்டில் வந்து கத்துறதோ இல்லை கோவமோ நான் இ பார்த்ததே இல்லை இட்ஸ் இட்ஸ் அமேசிங் ஆக்சுவலி அது வந்து ஒரு ஃபீமேல் டிரெக்டர்னால் வர ஒரு குவாலிட்டியா இல்லை இட்ஸ் ஸ்பெசிஃபிக் டு ரேவி எவ்வரி தெரியல பட் இட் வாஸ் ஸோ காம் அண்ட் சோ செரீன் ஒரு டென்ஷனும் இல்லை அண்ட் அவங்க பிகாஸ் ஷி சச் சச் அகாம்ப்ளிஷ்ட் ஆக்ட்ரஸ் ஹர் செல்ஃப் anglicar actor, irkutsk, you know, problems, challenges, nalla ve so it's very uh, beautiful to have worked with an actor and director. Uh, and she's, like i said, she's very calm, very patient. and uh, as an actor for me, she's, she always gave me the space to, to bring whatever i could to my character, lavanya. so thank you so much, ma'am. சோ மேகா ராஜன் அவர்களையும் லாவண்யமா உங்களை பார்க்க போறோம் தேங்க்யூ சோ மச் வாழ்த்துக்கள் அண்ட் மெனி மோர் ப்ராஜெக்ட் கோங்க்